குழந்தைகளை தினமொரு அதிகாரம் வாசிக்க வைப்போம். சீராக்கின் ஞானம் அதிகாரம் பதினைந்து. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர்கள் இவற்றையெல்லாம் செய்வார்கள். திருச்சட்டத்தை கற்று தேர்ந்தவர்கள் ஞானத்தை அடைவார்கள். தாய் போன்று ஞானம் அவர்களை எதிர்கொள்ளும். இளம் மணமகள் போல் அவர்களை வரவேற்கும். அறிவு கூர்மை எனும் உணவை அவர்கள் அருந்த கொடுக்கும். ஞானமாகிய நீரை பருக அளிக்கும். அவர்கள் அதன் மீது சாய்ந்து கொள்வார்கள், விழமாட்டார்கள். அதை சார்ந்து வாழ்பவர்கள் இகழ்ச்சி அடைய மாட்டார்கள். அடுத்திருப்பவருக்கு மேலாக அது அவர்களை உயர்த்தும். சபை நடுவில் பேச நாவன்மை நல்கும். அவர்கள் அக்களிப்பையும் மகிழ்ச்சியின் முடிவையும் கண்டடைவார்கள். நிலையான பெயரை உரிமையாக்கிக் கொள்வார்கள். அறிவிலிகள் ஞானத்தை அடைய மாட்டார்கள். பாவிகள் அதை காண மாட்டார்கள். இருமாப்பினின்று அது விலகி நிற்கும். பொய்யர் ஒருபோதும் அதை நினைத்து பாரார். பாவிகளின் வாயிலிருந்து வரும் இறை புகழ்ச்சி தகாதது. அது ஆண்டவரிடமிருந்து அவர்களுக்கு அருளப்படவில்லை. ஞானத்தினின்று இறை புகழ்ச்சி வெளிப்பட வேண்டும். ஆண்டவரே அதை வளமுற செய்வார். ஆண்டவரே என் வீழ்ச்சிக்கு காரணம் என சொல்லாதே. தாம் வெறுப்பதை அவர் செய்வதில்லை. அவரே என்னை நெறிபிறழ செய்தார் என கூறாதே. பாவிகள் அவருக்கு தேவையில்லை. ஆண்டவர் அருவருப்புக்குரிய அனைத்தையும் வெறுக்கிறார். அவருக்கு அஞ்சி நடப்போர் அவற்றை விரும்புவதில்லை. அவரே தொடக்கத்தில் மனிதரை உண்டாக்கினார். தங்கள் விருப்புரிமையின்படி செயல்பட அவர்களை விட்டுவிட்டார். நீ விரும்பினால் கட்டளைகளை கடைப்பிடி. பற்றுறுதியுடன் நடப்பது உனது விருப்பத்தை பொறுத்தது. உனக்கு முன் நீரையும் நெருப்பையும் அவர் வைத்துள்ளார். உன் கையை நீட்டி உனக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள். மனிதர் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளன.
எதை அவர்கள் விரும்புகிறார்களோ அதுவே அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவரின் ஞானம் பெரிது. அவர் ஆற்றல் மிக்கவர். அனைத்தையும் அவர் காண்கிறார். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் மீது அவரது பார்வை இருக்கும். மனிதரின் செயல்கள் அனைத்தையும் அவர் அறிவார். இறை பற்றின்றி இருக்க யாருக்கும் ஆண்டவர் கட்டளையிட்டதில்லை. பாவம் செய்ய எவருக்கும் அவர் அனுமதி கொடுத்ததும் இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.